இன்று திராவிட கழக மாவட்ட தலைவர் ஐயா மணிவண்ணன் அவர்களை சந்திக்கிறோம். வணக்கங்க.
வணக்கம்.
தமிழ்நாட்டு மக்கள் தந்தை பெரியார் அவர்களை ஒரு சாதி மறுப்பு போராளியாக, சமூக நீதி போராளியாக, பெண் உரிமைக்கு போராடக்கூடிய போராளியாக, இந்த மண்ணினுடைய தலைவராக ஏற்றுக்கொண்ட நிலையில் சீமான் அவர்கள் தந்தை பெரியார் அவர்களை பெண் உரிமைக்கு எதிராக பேசக்கூடிய ஒரு நிலையை தொடர்ந்து பேசி வருகிறார். அதை பற்றி உங்களுடைய கருத்துங்க ஐயா.
வணக்கம். தமிழ்நாட்டினுடைய மக்கள் தலைநிமிர்ந்து வாழ்வதற்கும் தமிழ்நாட்டினுடைய மக்கள் பகுத்தறிவோடும் சுயமரியாதையோடும் தன்மானத்தோடும் வாழ்வதற்கு வழிவகை செய்து வழிகாட்டியாக இன்றளவுக்கும் என்றைக்கும் இருக்கக்கூடிய தந்தை பெரியார் அவர்களை பற்றி இழிவாக பேசி மக்களிடையே ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி இந்த மக்களிடத்தில் பெரியார் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை கெடுக்கின்ற வகையிலே, பெரியாரை இழிவுபடுத்தும் வகையிலே பேசியிருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களை துறையூர் கழக மாவட்ட திராவிடர் கழகத்தின் சார்பிலே முதலிலே எங்களுடைய வன்மையான கண்டனத்தை பதிவு செய்ய விரும்புகின்றேன். கடந்த 9/1/2025 அன்று துறையூர் காவல் நிலையத்திலே தந்தை பெரியாரை இழிவாக பேசிய நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது ஒரு புகார் மனு கொடுத்திருக்கின்றோம். அவர் மீது வழக்கு பதிய வேண்டும் என்று துறையூர் கழக மாவட்டத்தின் சார்பிலே ஒரு வழக்கானது பதிய வேண்டும் என்று புகார் மனு கொடுத்திருக்கின்றோம். பெரியார் அவர்களை மிக கேவலமாக பேசியிருக்கக்கூடிய சீமான் அவர்கள் சில மாதங்களுக்கு முன்பு வரை பெரியார் அவர்களை புகழ்ந்து பேசியிருக்கக்கூடிய ஒரு நபர். ஆனால் தற்பொழுது அவர் தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி பேசுவதற்கு காரணம் பிஜேபியினுடைய ஆதரவோடும் RSS போன்ற சங் பரிவார் இயக்கத்தினுடைய தூண்டுதலாலும் பணத்திற்கு அடிமையாக தன்னுடைய சுயநலத்திற்காக தன்னுடைய வாழ்வை மட்டுமே அடிப்படையாக கொண்டு தான் வாழ்ந்தால் போதும் என்கின்ற ஒரு சுயநல பார்வையோடு தமிழ்நாட்டு மக்களை இழிவுபடுத்துகின்ற வகையிலே தந்தை பெரியார் அவர்களை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார். இது மிகுந்த கண்டனத்திற்குரிய ஒரு செயலாகும். அதைவிட சில நாட்களாக தொடர்ந்து சீமான் அவர்கள் பதிவு செய்யக்கூடிய செய்திகள் எல்லாம் கேலிக்குரியதாகவும் சிரிப்புக்குரியதாகவும் இருக்கக்கூடியதாகவும் என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்கின்றோம். காரணம், விடுதலை புலிகளினுடைய தலைவர் பிரபாகரன் அவர்களை இவர் நேரிலே சந்தித்ததாகவும் அங்கே அவர் இவருக்கு சாப்பாடு வழங்குவதிலேயும் துப்பாக்கி பயிற்சி வழங்குவதிலேயும் மிகுந்த அக்கறையோடு இருந்தார், செலவழித்தார் என்றெல்லாம் ஒரு புரட்டான செய்தியை மக்களிடத்திலே பரப்பி வருகின்றார். அதைவிட சமீபத்தில் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தலிலே பிரச்சாரம் செய்யும் பொழுது சீமான் அவர்கள் உன்னிடம் பெரியார் கொடுத்த வெங்காயத்தை வீசு, நான் என்னுடைய தலைவர் பிரபாகரன் அவர்கள் என்னிடத்திலே கொடுத்திருக்கக்கூடிய வெடிகுண்டை வீசுகிறேன் என்று ஒரு கலவரத்தை உண்டு பண்ணும் வகையிலே பேசியிருக்கின்றார்.
பிரபாகரன் அவர்களையும் தந்தை பெரியார் அவர்களையும் எதிர் துருவத்தில் நிறுத்தக்கூடிய சூழ்நிலையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப வன்மையாக கண்டிக்கக்கூடியது.
காரணம், தந்தை பெரியார் அவர்கள் எந்த கொள்கைக்காக பாடுபட்டாரோ அதே கொள்கையை நடைமுறைப்படுத்தி காட்டியவர் விடுதலை புலிகளினுடைய தலைவர் பிரபாகரன் ஆவார். உதாரணத்திற்காக பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உலகத்திலேயே பெண்களை இராணுவத்திலே சேர்த்து பயிற்சி அளித்து அவர்களை வீராங்கனைகளாக மாற்றியவர் விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் ஆவார். பெரியாரையும் பிரபாகரனையும் ஒரே நேர்கோட்டில் பார்த்தால் பிரபாகரன் தந்தை பெரியார் அவர்களுடைய கொள்கைகளை தான் நடைமுறைப்படுத்தினார் என்பது தெல்ல தெளிவாக புரியும். வரலாறு தெரியாதவர்கள் அல்லது வேண்டுமென்றே பெரியாரை இழிவுபடுத்த வேண்டும் என்று நினைக்கக்கூடிய சீமான் போன்றவர்கள் இது போன்ற அவதூறான செய்திகளை பரப்பி வருவது கண்டனத்திற்குரியதாகும்.
சீமான் அவர்கள் தந்தை பெரியார் அவர்களை உயர்ந்து பேசி தந்தை பெரியார் தான் இந்த மண்ணோட மைந்தன் தலைவர் அப்படின்னு எல்லாம் பேசியிருக்காரு. ஆனா இப்போ ஒரு குறிப்பிட்ட 2 மாதங்களுக்கு முன்பு பாத்தீங்கன்னா ரொம்ப விமர்சனக்குரிய ஒரு நபராக, இன்னும் சொன்னா ஒரு பார்ப்பனிய சக்தியினுடைய ஒரு ஆயுதமாக செயல்பட்டு வரார். இதை எப்படிங்க நீங்க பாக்குறீங்க?
ரொம்ப நன்றி. உங்க கேள்வியிலே பதில் இருக்கு. பார்ப்பன சக்திக்கு அடிவரடியாக செயல்படுகிறார் என்று சீமானை நீங்கள் சொன்னீர்கள், அது உண்மை. இந்த நாட்டில், குறிப்பாக தமிழ்நாட்டில் பெரியார் மண் என்பது உண்மை என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கக்கூடியது கடந்த கால வரலாறு மட்டுமல்ல, தற்போதைய நிலையும் பார்த்தால் மக்களுக்கு தெளிவாக புரியும். அதாவது அந்த பெரியார் அவர்களுடைய கொள்கையை அடிப்படையாக கொண்டு இந்த தமிழ்நாட்டிலே திராவிட கட்சியினுடைய ஆட்சிகள் தான் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதனை எதிர்கொள்ள முடியாத பிஜேபி RSS கும்பல் பல விதத்திலும் போராடி தோற்று போனதால் இறுதியாக சீமான் போன்ற கைக்கூலிகளை பணத்தில் கொடுத்து இந்த தமிழ்நாட்டிலே எப்படியாவது காலூன்ற பார்க்கிறது. அதன் அடிப்படையில் தான் பிஜேபி RSS Sangh Parivar கும்பலினுடைய ஏஜெண்டாக, ஒரு கைக்கூலியாக சீமான் செயல்பட்டு வருகிறார். அதன் காரணமாகவே தந்தை பெரியாரை இழிவுபடுத்தி பேசி வருகிறார் என்பது நமக்கு தெரிய வரும்.
தந்தை பெரியார் அவர்கள் மணியம்மையை, சிறு வயதில் இருக்கக்கூடிய மணியம்மையை திருமணம் செய்ததாக ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து எழுந்து வந்திருக்கிறது. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
நல்ல கேள்வி. அதாவது காலங்காலமாக தந்தை பெரியாரை இழிவுபடுத்துவதற்காக இது போன்ற அவதூறான கேள்விகளை பரப்பி வருகிறார்கள். அதற்கு சரியான விடையை பலமுறை அளித்தும் கூட அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையிலே இது போன்ற சங் பரிவார் கும்பல் இல்லை. ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தந்தை பெரியார் அவர்கள் அவருக்கு மாற்று கருத்தாக இருந்த அல்லது மாற்று கருத்தை மனதிலே பதிய வைத்து அரசியல் செய்திருந்த மூதறிஞர் ராஜாஜி அவர்களுடைய ஒப்புதலின் பேரில் அவரிடம் இவருடைய ஆலோசனையை பெற்றதற்கு பிறகுதான் ஈவேரா மணியம்மை அவர்களை திருமணம் செய்து கொண்டார். அது மட்டுமல்ல, மணியம்மை அவர்கள் 33 வயது இருக்கும் பொழுதுதான் தந்தை பெரியார் அவர்கள் அவருடைய ஒப்புதலின் பேரில், அவருடைய குடும்பத்தாரினுடைய ஒப்புதலின் பேரில் திருமணம் செய்து கொண்டார். அதுவும் தன்னுடைய 77 வயதில் முடியாத நிலையிலும் திருமணம் செய்து கொண்டதற்கு ஒரே காரணம், தன்னுடைய சொந்த சொத்தையும் பின்னாளிலே அவருக்கு பிறகு ஒரு அறக்கட்டளையை நிறுவி அந்த அறக்கட்டளையின் மூலமாக மக்களுக்கு பயன்பட வேண்டும் என்ற காரணத்தினால் அவருடைய சொத்துக்களை மக்களுக்கு விட்டு செல்ல வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு தந்தை பெரியார் அவர்கள் அன்னை மணியம்மையாரை திருமணம் செய்து கொண்டார் என்பதுதான் உண்மை. ஆகவே அன்னை மணியம்மையாரை திருமணம் செய்து கொண்ட பெரியார் அதற்கு பிறகு இறந்ததற்கு பிறகும் அன்னை மணியம்மையார் அவர்கள் அவர்களுடைய சொத்தையும் இந்த மக்களுக்காக விட்டு சென்றார் என்ற உண்மையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
பெரியார் சொன்ன வெங்காயத்தை வீசு, என் தலைவர் கொடுத்த வெடிகுண்டை நான் வீசுவேன், உங்களிடத்தில் புல் கூட முளைக்காது என்று தொடர்ந்து பரப்பி வருகிறார் இந்த மக்களிடையில். இதை பத்தி உங்களுடைய கருத்து என்னங்க?
தந்தை பெரியார் கொடுத்த வெங்காயத்தை எடுத்து வா, நான் என்னுடைய தலைவர் பிரபாகரன் கொண்டு கொடுத்த வெடிகுண்டை எடுத்து வந்து வீசி பார்க்கிறேன் என்று கிண்டலாகவும் நக்கலாகவும் நையாண்டியாகவும் பேசி இருப்பது கண்டனத்துக்குரியதாகும். வெடிகுண்டு கலாச்சாரம் என்பது சீமானை போன்றவர்களுக்கு உரியதாகும், சங் பரிவார் கும்பலுக்கு உரியதாகும். ஏனென்று சொன்னால் இந்தியாவினுடைய மகாத்மா என்று சொல்லக்கூடிய மகாத்மா காந்தி அவர்களை சுட்டுக் கொன்ற நாதுராம் கோட்சே என்பவர் RSS Sangh Parivar இயக்கத்தைச் சேர்ந்தவர். அந்த இயக்கத்தினோடு கூட்டாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அல்லது அந்த இயக்கத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அல்லது அந்த இயக்கத்தினிடம் ஊழியமாக பெற்றுக்கொண்டு அடிவரடியாக செயல்படக்கூடிய சீமான் அவர்கள் தந்தை பெரியாரை கேவலப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு வெடிகுண்டை வீசுவேன் என்று பேசியிருக்கிறார். நாங்கள் வெங்காயத்தை எடுத்து வருகின்றோம், நீங்க கொண்டு வந்து காட்டுகின்றோம். அதே போல சீமான் அவர்கள் வெடிகுண்டை கொண்டு வந்து காட்டினால் சட்டம் என்ன செய்யும் என்பதை மக்களுடைய பார்வைக்கே விட்டு விடுகின்றோம்.
சமூக நீதிக்காக போராடிய பெரியார் அவர்கள் இன்றைய காலகட்டத்தின் தேவையாக நீங்க சொல்றது என்னங்க?
இன்றைய காலகட்டம் மட்டுமல்ல, இனி வரக்கூடிய காலத்திலும் தந்தை பெரியார் அவர்களுடைய கருத்துக்கள் தான் வெல்லும், அந்த கருத்துக்கள் தான் மக்களுக்கு பயன்படும் என்ற வகையிலே தந்தை பெரியார் அவர்களுடைய கருத்துக்களை தமிழ்நாடு மட்டுமல்ல உலகம் முழுவதும் பின்பற்றப்பட வேண்டும். அதற்கான காரியங்களை தமிழக அரசும் திராவிட மாடல் அரசான தமிழக அரசும் திராவிட இயக்கங்களும் தொடர்ந்து தந்தை பெரியார் அவர்களுடைய கொள்கையை பரப்ப வேண்டும். மக்களிடத்திலும் குறிப்பாக இளைஞர்களிடத்திலே தந்தை பெரியாருடைய கருத்துக்களை செயல்படுத்துவதற்கு உறுதுணையாக அவர்களிடத்திலே பயிற்சி வகுப்புகளை நடத்தி ஊர் ஊருக்கு கிராமம் தோறும் பயிற்சி வகுப்புகளை நடத்தி தந்தை பெரியார் அவர்களுடைய கருத்துக்களை பரவச் செய்ய வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்தாகும். ஆகவே தொடர்ந்து தந்தை பெரியார் அவர்களுடைய கருத்துக்கள் இந்த நாட்டிலே நிலை பெற்று இருக்கும். தந்தை பெரியார் அவர்களுடைய கருத்துக்கள் தான் இந்த தமிழ் மண்ணை ஆளும். அது மட்டுமல்ல, தமிழ் மண்ணை ஆளுவது மட்டுமல்ல, இந்த தமிழ்நாடு பெரியார் மண் தான் என்பது தொடர்ந்து நிரூபிக்கப்படும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.